ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா, எல்லார் வீட்லேயும் பூஜை அறைன்னு ஒன்று இருக்கும். இல்லை அவங்க வந்து ஒரு ரேக் மாதிரி ஒரு அந்த இது வச்சுருப்பாங்க. அதில் சாமிக்கு தேவையான எல்லா பொருட்களும் வச்சுருப்பாங்க. இது எல்லார் வீட்லேயுமே யார் வீட்லேயுமே இல்லாமல் இருக்காது. இதில் நம்ம பூஜை அறையில் இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது ஃபஸ்ட்டு விளக்கு. ஏன்னா விளக்கேற்றி தான் சாமி கும்பிடுவோம். அது ரொம்ப முக்கியமான ஃபஸ்ட்டு இது. அதுதான் விளக்கு ஏற்றணும், டெய்லி ஏற்றணும். காலையிலையும் சரி மாலை நேரத்துலையும் சரி நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்றதுங்கிறது ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அது டெய்லி நம்ம கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு செயல். எப்போதும் அன்றாட கடமைங்கிற மாரி நம்ம வந்து இதை வந்து அவசியம் செய்யணும். விளக்கு இருக்கணும். அதில் வந்து அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று என்ன முக்கியமான விஷயங்கள்னால், சூடம் இல்லை தேடுவாங்க. அப்போ தான் சாம்பிராணி போட்டுட்டு சூடம் இல்லை, சாம்பிராணி இல்லை, ஊதுபத்தி இல்லை, அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த நேரத்துக்கு ஓடி போய் எல்லாம் பண்ணிடுவாங்க. ஐயோ இதை சொல்ல மறந்துட்டேனே அப்படியெல்லாம் சொல்லாமல் சாம்பிராணி, நல்ல வாசமான ஒரு சாம்பிராணிகள், ஊதுபத்தி, நல்ல சந்தன ஊதுபத்தி, மல்லிகை ஊதுபத்தி, இதெல்லாம் நிறைய கிடைக்கிது இப்போ. நல்ல வாசமுள்ள அந்த இது பச்சை கற்பூரம் இதெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுமாரி வந்து நம்ம வந்து சாமி கும்பிடையில் என்ன செய்யணும் அப்படின்னாக்க, மணி அடித்து சாமி கும்பிடணும். அப்போ தான் ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். நம்மளுடைய தெய்வத்தோட அனுக்கிரகம், துஷ்ட சக்திகள் அப்படிங்கிறது விலகிரும். மணி அடித்து தான் சாமி கும்பிடணும். அதற்காக மணி கண்டிப்பாக இருக்கணும். இன்னொன்று என்ன இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே பஞ்சபாத்திரத்தில் சுவாமிக்கு சுத்தமான நீர் அதை வச்சிடணும். அதில் எதுவுமே போட வேணாம். சுத்தமான நீர் வந்து அங்கே இருந்துக்கிட்டே இருக்கணும் எப்போதுமே. டெய்லி வந்து மாற்றணும். ஒரு வச்சுட்டு அடுத்த வாரம் தான் மாற்றுறேன்னா அதெல்லாம் செய்யக்கூடாது. பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வைக்கணும். அதுமாரி இப்போ வந்து வலம்புரி சக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா அதுலேயும் தண்ணி நிரப்பி அதில் 1 ரூபா காயின் போட்டு வைக்கிறது ரொம்ப விசேஷமானது. 1 ரூபா காயின் போட்டால் போதும். இல்லை 5 ரூபா காயின் இருக்குது அதை போடுறேன்னா போட்டுட்டு அந்த சங்கில் தண்ணி ஊற்றி டெய்லி மாற்றிடணும். க்ளீன் பண்ணி வைக்கணும், நல்லாயிருக்கும். அப்போ தான் இது வந்து கண்டிப்பாக இருக்கணும். நாலாவது. அஞ்சாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய புக்ஸு நம்ம படிக்கக்கூடிய சுவாமி சம்மந்தப்பட்ட புக்குகள். என்ன புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவத்கீதை, ராமாயணம், அதாவது புனித நூல்கள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இருக்கணும் நிறையா. அப்போ நம்ம கந்த சஷ்டி அந்த இது விநாயகருக்கு, அம்பாளுக்கு எல்லா புக்ஸும் நிறைய வச்சுருப்போம். அதில் முக்கியமாக இந்த பகவத்கீதை, ராமாயணம், இந்த புனித நூல்கள்லாம் இருக்கலாம். குரான் கூட இருக்கலாம், தப்பே கிடையாது. எல்லாமே தெய்வம் தான். குரான் கூட வச்சுருக்கலாம், இது பகவத்கீதை வச்சுக்கலாம், பைபிள் வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாங்க. அது நம்ம மனசை பொறுத்து தான் இருக்குது. அதுமாரி புனித நூல்கள் அதெல்லாம் வீட்டில் கண்டிப்பாக நம்ம சாமி ரூமில் இருக்கணும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டில் வந்து சாமி படங்கள் அல்லது சிலைகள் இதெல்லாம் வந்து வச்சுருக்கணும். ஒரே இது படத்தை வந்து 4 தடவை வச்சுருக்கக்கூடாது. ஒரே சிலையை 2 3, சில பேருக்கு விருப்பப்பட்டு விநாயகர்னால் அவ்வளோ விநாயகர் வாங்கியிருப்பாங்க. எங்கே போனாலும் நல்ல டிசைனில் இருந்தால் வாங்கியாந்து வச்சுக்குவாங்க. ஒரு 5 நான் பார்த்த ஒரு வீட்டில் வந்து நிறைய 10-15 விநாயகர், டிசைன் டிசைனாக விநாயகர். அது அவங்களுடைய மனசு, அவங்களோட ஒரு ஆசை. ஒரே ஒரு சிலை இருந்தால் போதும். இதெல்லாம் ஏன் வச்சுக்கணும்? நம்மளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன். சாமி ரூமில் வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்தோன்னா அது நம்மளுக்கு வந்து செல்வ செழிப்பு மாத்திரமே கிடையாதுங்க, மன அமைதி, நம்மளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். நம்ம வீட்டில் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும், சண்டை சச்சரவுகள் இருக்காது, எதிரிகளுடைய தொல்லை இருக்காது, எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்காது. இந்த மாதிரி நம்ம வந்து சாமி ரூமை வச்சுருந்தோம்னா, சில பேர் வந்து பூ போட்டுருவாங்க. பூ போட்டுட்டு ஒரு வாரத்துக்கு காஞ்சு தொங்கிக்கிட்டே இருக்கும், மாற்றவே மாட்டாங்க. அதுமாரிலாம் இருக்கக்கூடாது. அந்த அப்பப்போ அந்த பூவை எடுத்துடணும். நல்லா சுத்தமாக வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும். இதுதான் நீங்கள் சாமி ரூமில் பூஜை அறையில் நீங்கள் பின்பற்ற வேண்டிய ஒரு சில விஷயங்கள். இதை பின்பற்றி பாருங்கள், நிச்சயமாக கடவுளோட பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். இது நீங்கள் இப்போ வந்து குலதெய்வமே போக முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வம் ஃபோட்டோவோ நீங்கள் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டு நீங்கள் அதுக்கு பூஜை பண்ணலாம். என்னால் ரொம்ப லாங்கில் இருக்குது குலதெய்வம் கோயில், என்னால் போக முடியலைன்னா இதுமாரி டெய்லி அந்த ஃபோட்டோவை வச்சு நீங்கள் வந்து மஞ்சள் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பூ போட்டு நீங்கள் வேண்டி குலதெய்வத்தையும் வழிபடலாம். நல்ல இதெல்லாம் இருந்துச்சுனாவே உங்கள் வீட்டில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். உங்கள் பூஜை அறை நிச்சயமாக இதெல்லாம் கவனித்து பாருங்கள். இதெல்லாம் நம்ம செய்கிறோமான்னு கவனித்து பார்த்துட்டு அதை செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.